பிள்ளைகளை என்னைய மாதிரி கஷ்டப்படக்கூடாதுப்பா, நான் என்ன முடிஞ்ச வேலையை முடிச்சு வரேன்னு தெரியாது. விடிஞ்சாதான் தெரியும் அப்பா எப்படி கஷ்டப்பட்டு வரேன்னு தெரியும்.
நான் நைட்டு பகலும் படித்து வேலை பார்க்குறதே என் பிள்ளைக்காகத்தான். நான் வேறு யாருக்கும் நான் கொடுக்கல, என் பிள்ளைய என் குடும்ப சார்ந்ததுக்காக தான்.
குடும்பத்தோட சூழ்நிலை வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்குது. அதனால நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேன்.
Madurai தூங்கா நகரம், பொண்ணுக்கு ஆணுக்கும் பாதுகாப்பு.
லோடு பண்ணி எல்லா சரௌண்டிங்லேருந்து வராங்க. உங்களுக்கு 4 பக்கமும் இருந்து வரும் போகும்போது பெண்களுக்கு அப்படிங்கும்போது இவர் சொன்ன மாதிரி ஒரு பொண்ணு என்னடா பிரச்சனைன்னு சொல்லி நாங்கள் போய் கேட்போம்.
7 8 ஒரு உள்ள பார்க்க முடியாது.
எங்கனே?
சென்னையில் சரு சருன்னு போவாங்க வருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இங்கே அப்படி இல்லை.
வணக்கம் மக்களே, மதுரைனாலே ஒரு தூங்கா நகரம்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் 24 நேரம் சாப்பாடு கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க தூங்கா நகரம். அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ரகசியமே இருக்குது. அதை பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணே, மதுரைனாலே தூங்கா நகரம்னு எல்லாத்துக்குமே தெரியும்ண்ணே. தூங்கா நகரம்னாலே நைட்டு 12 மணிக்கு சாப்பாடு தான் கிடைக்கும்ட்டு தான் மதுரை மக்களுக்கு ஆசை வெளியில் தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குன்னு யாருக்குமே தெரியாதுண்ணே. நீங்கள் நைட்டு பகல உழைக்கிறீங்கண்ணே, ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ வருமானம் சம்பாதிக்கிறீங்க?
நாளைக்கு 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு பார்க்கலாம்.
500 கிடைக்கும், 1000 கிடைக்கும், 200 கிடைக்கும், எல்லாம் கணக்கு கிடையாது. 100 ரூபா கூட வண்டி
ஒரு நாளைக்கு 100 ரூபா கூட கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு அன்றாட வருமானம் பார்த்தா 600லேருந்து 700 வரைக்கும் கிடைக்கும் சார். அவ்வளோதான் எங்களோட வருமானமே.
எங்களுக்கு வருமானம் ஒரு நாளைக்கு 200-300 ரூபாய்க்கு வேலை வைப்போம்ப்பா. வேலை பார்த்து வீட்டுக்கு போவோம். சாப்பாடு, வீட்டு சாப்பாடு செலவு, எல்லா செலவும் நாங்கள் தான் பார்ப்போம். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் முடியாதவங்க.
ஒரு நாளைக்கு 300-400 ரூபாய்க்கு வேலை பார்ப்போம். பிள்ளைகளுக்கே சரியாக போய் வீட்டு செலவுக்கு அம்மா செலவுக்கு எடுத்துக்கிடுவான்.
500லேருந்து 1000 1000 வரைக்கும் பார்க்கலாம்.
நாங்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு ஒரு 400 500 பார்ப்போம்.
தூங்கா நகரம்ன்ற ஒரு அடையாளம் எதனால் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
24 நேரம் இங்கே சாப்பாடு கிடைக்கும். எதிர்த்தாலும் மக்கள் ஓடிக்கிட்டே இருப்பான். இந்த ஏரியா மதுரை பெஸ்ட்.
பகல் மாதிரி இருக்கும். நைட்டு பார்த்தீங்கன்னா பகல் மாதிரி இருக்கும், சகஜான்னு இருக்கும். சாப்பாடு இட்லி எல்லாமே சுட சுட போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வேலை பார்க்க போய் சாப்பிட அப்படியே வேலை பார்க்க தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும்.
சாப்பாடு கூட பிளேட்பாரத்தில் 50 ரூபாய்க்கு சாப்பிட்டா வயிறு நிறைய சாப்பாடு. சென்னைக்கு 500 ரூபா கொடுத்தாலும் வயிறு நிறையாது. மதுரை கீடு எதுவும் இல்லை.
20 ரூபாய்க்கு சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்சிடும். எந்நேரம் வந்தாலும் சாப்பாடு உண்டு, டைமே கிடையாது. எந்நேரம் வந்தாலும் மதுரையில் சாப்பிட்டுக்கலாம்.
பழனிக்கு போனோம் நாங்கள், பாலகத்தில் நடந்து போனோம். பாத்ரூமுக்கு 25 ரூபா, டீ 15 ரூபா. இன்னைக்கு இந்த மதுரையில் டீ 13 ரூபா, பாத்ரூமுக்கு 5 ரூபா. மதுரை கீடு எதுவும் இல்லை.
நைட்டு போல் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்கண்ணே. உங்கள் பிள்ளை இருப்பாங்க. உங்கள் பிள்ளை வந்து அப்பா வேலைக்கு போகிறாரு, நைட்டு வேலைக்கு போகிறாரு, காலைல வருவாங்க, அவ்வளோதான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பின்னாடி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க தெரியாது. உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கண்ணே?
அப்பா மாதிரி கஷ்டப்படக்கூடாது. நல்லா ஒரு படித்து நல்லா முன்னேற்றம் வரணும். ஏதாச்சும் ஒரு தொழில் வேறு கவர்மெண்ட் வேலை ஏதாவது ஒரு பார்த்தா சரி நல்லது. நம்மள மாதிரி விடிய விடிய இப்போ கஷ்டப்படக்கூடாது. அப்படித்தான் நான் வளர்க்கணும்னு ஒரு கண்டிப்பாக பிள்ளைகிட்ட நான் சொல்லணும்னு எல்லாம் டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். பிள்ளைகளை என்னைய மாதிரி கஷ்டப்படக்கூடாதுப்பா, நான் என்ன முடிஞ்ச வேலையை முடிச்சு வரேன்னு தெரியாது.
விடிஞ்சாதான் தெரியும் அப்பா எப்படி கஷ்டப்பட்டு வரேன்னு தெரியும். அதனால் அப்பா என்னைய மாதிரி கஷ்டப்படக்கூடாது. பகலை வேலை பார்க்கணும், ஒரு ஏதாவது ஒரு உத்தியோகத்தை பார்க்கணும், வைக்கணும். அது என்னோட குறிக்கோள்.
என்னோட முடிச்சுக்கிறணும். என் பிள்ளைய நான் அடிச்செல்லாம் பெரிய நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும், அவ்வளோதான். என் கஷ்டம் என்னோட போகணும், இதுதான் எனக்கு ஆசை. உழைக்கிறது பிள்ளைக்காக தான் உழைக்கிறேன். அது நம்ம கரெக்டாக கஷ்டம் அவங்களுக்கு போடணும், அவ்வளோதான். அது நல்லா இருந்தால் போதும் அவங்களுக்கு. நல்லா பிடிச்சி நம்ம உழைப்பு நம்மளோட போடணும். நம்ம சம்பாதிக்க அவர் பிள்ளைக்காக இருந்தா.
என் பிள்ளைகிட்ட நான் கஷ்டம் தான் நல்லா படித்து அது முன்னேறணும் தான் நான் சொல்லுவேன். நான் நைட்டு பகலும் படித்து வேலை பார்க்குறதே என் பிள்ளைக்காகத்தான். நான் வேறு யாருக்கும் நான் கொடுக்கல. என் பிள்ளைய என் குடும்ப சார்ந்ததுக்காக தான். என்னோட கஷ்டம் என்னோட போகணும் அப்படிங்கிறக்காண்டி என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணுங்கிறத எங்களுக்குள்ள ஆசை. ரெண்டு பிள்ளைகளுமே, எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை. என் பொம்பளை பிள்ளைய விட நாளைக்கு அதுகளுமே ஒரு மெச்சூரிட்டியாக வரணும். நல்லா படித்து ஒரு நல்ல பொசிஷனாக நாளைக்கு ஒரு ஆளை சார்ந்து இருக்கக்கூடாது, சுயமாக இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன்.
என் பிள்ளைகளுக்கு என்ன, நாங்கள் கஷ்டப்பட்டு பிள்ளை குட்டியை வளர்த்து கரை சேர்க்குறோம். போகிற இடத்துல நல்லபடியாக பொழைச்சிக்கிட்டா போதும். நம்ம அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நல்லபடியாக கட்டி கொடுக்குறோம் பொம்பளை பிள்ளைகளை. போகிற இடத்துல சண்டை சத்தம் இல்லாமல் நல்லா மட்டும் இருக்கணும். நம்மளை கஷ்டப்பட்டு செய்கிறோம், பிள்ளைகளை கட்டி கொடுக்குறோம், நல்லபடியாக இருக்கணும்ப்பா. அதான்ப்பா எங்களுக்கு ஆசை. ஏம்மா சினேகா, அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேன், உழைக்கிறேன், நீ சுதாரணமாக நல்லபடியாக பொழைச்சிக்கப்பா, நல்லா மட்டும் இருப்பா. நான் படுற கஷ்டத்தை நீ படாத. ஏதோ 10 ரூபாண்டாலும் புருஷன் கொண்டு வந்து கொடுத்தா பக்குவமாக வச்சு பொழைச்சிக்கோ. நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் நல்லா இருந்தால் போதும் எங்களுக்கு.
அதான் வச்சு அதனால் அப்பா இப்படி உழைக்கிறேன்டா, விடிய விடிய உழைச்சிக்கிறீங்க, அடுத்த அப்பா நீ தானே அடுத்து பார்க்கணும். ரெண்டு ஆம்பளை பையன் வச்சுருக்கேன். ஒருத்தர் விஷ்ணு அவன் பேர், ஒருத்தர் பேர் வச்சு அவ்வளோ. என் சம்சாரம் அதுலையும் தேங்காய் கடை தான் வேலை பார்த்தவங்க. நாங்கள் தேங்காய் இருந்தால் அப்படி இருக்கேன். அவ்வளோ முடியலன்னா இப்போ நான் வந்து வேலை பார்த்துக்கிறேன். அப்போ வயிறாக வேலை பார்த்தா தான் அந்த காசு வேலை பார்த்தா தான் வீட்டுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி கஷ்டப்படாதவன் நான் கஷ்டப்பட்டேன், அதோட முடிஞ்சு. நீ நல்லா இருந்தால் போதும்டா, என் தலையிலுக்கு முடிஞ்சு போச்சு. நான் சின்ன பிள்ளைங்க பாடுபட்டேன், எல்லாம் மூடை தூக்கிட்டே எல்லாம் வந்து கிடச்சிட்டேன். தேங்காய் கடையிலேருந்து கிடைக்கும். அப்பா நீ எந்த வேலைக்கும் நல்லா இருந்தால் போதும், எங்கள் யாருக்கும் கடந்து போகக்கூடாது, நல்லா இருந்தால் போதும்டா மகனே. நீ அடுத்து கூப்பிடா, அப்போ நீ தான் அப்புறம் அடுத்து நீ தான் சம்பாடி எங்களை காப்பாற்றணும். அதை தான் அப்போ என்னை காப்பாற்றணும்.
கஷ்டப்பட்டு உழைச்சி தான் நம்மளை படிக்க வைக்காங்க, நம்ம வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்கு முதலீடு பண்ணுறாங்க, வேர்வை சிந்தி தான் உழைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம குழந்தைய தெரிஞ்சுக்க. நம்ம தாய் தகப்பன் கஷ்டப்படுறத அவனை கவனித்து நல்லபடியாக படித்து பெரிய ஆளாக வரணும்.
13 வயசுலேருந்து வண்டி ஓட்டுறேன். அப்போ எனக்கு குடும்பத்தோட சூழ்நிலை வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேன். பசிக்கும், சாப்பிடுவேன். சாப்பிட்ற நேரத்தில் எனக்கு சாப்பாடு தோணாது. டீ, பிஸ்கட்டு, பால் இந்த மாதிரி குடிச்சிட்டு வேலையை பார்க்கணும். வேகமாக போனோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு நடை கிடைக்கும், கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதனால் பார்க்குறோமா, எக்ஸ்ட்ரா பார்த்தோம்னா ஒரு 300-400 எக்ஸ்ட்ரா பார்க்கலாம். கொஞ்சம் வீட்டுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு வந்து என்ன சொல்லணும்னா, நான் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு அவங்களுக்கு தெரியாது. இப்போ நான் வந்து திடீர்னு இப்போ நான் வண்டியில் போய்கிட்டு இருக்கேன், திடீர்னு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி ஃபோன் அடித்து யாராவது சொன்னாங்கன்னா டக்குன்னு அவங்களுக்கு ஒரு பதட்டமாக இருக்கும். என்ன ஆச்சு ஏதாச்சோ தெரில, நம்ம பையன் என்ன செய்கிறானோ என்னன்னு தெரில, காலைல போகிறான், நைட்டு காலைல 5 மணி 6 மணிக்கு வரேன். அப்போ நம்ம வந்து அவனுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத வந்து அவங்க பார்க்கணும், பார்ப்பாங்க. அம்மா அப்பா வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களோட கஷ்டத்தை வந்து நம்ம நீக்கணும். நம்ம பிள்ளைன்றது வந்து அவங்க வந்து குறிப்பிட்ட வயசு வரையும் தான் நம்மளை அவங்க பார்த்துக்கிற முடியும். எல்லா நேரமும் அவங்க வந்து நம்மளை பார்த்துக்கிற முடியாது.
அந்த சூழ்நிலை வந்து இருக்கிறனால ரொம்ப கஷ்டம்ன்றனால வீட்டுக்கு வந்து தெரியாமல் இந்த வேலையில் பார்க்குறது ரொம்ப உணர்ச்சி வசமாக அந்த வேலையை நம்ம ஈர்ப்பாக பார்க்குறோம்.
எப்பா அம்மா தேங்காய் சமந்துக்கு வந்து உங்களை காப்பாற்றுறேன், கோளாறு படிங்கப்பா, கோளாறு இருங்கப்பா, நல்லவங்களோட சேர்ப்பா, நல்லா இருப்பான்னு சொல்கிறேன். எப்பா ரஞ்சித்து கோளாறு இருறாமானே, ஒழுங்கா வேலைக்கு போ, ஒழுங்கா வா, நான் அம்மா கஷ்டப்படுறேன், ஆறுவோடையும் சேராத, கஷ்டப்பட்டு பொழைக்கணும்ப்பா, அம்மா கஷ்டப்படுறேப்பா, விடிய விடிய தூங்கி வேலை தூங்காமல் வேலை பார்த்துக்கிறீங்கப்பா, அம்மா கோளாறு இருப்பா, மிச்சம் வைப்பா அண்டு கோளாறு சொல்லியிருக்கேன்.
இப்போ சென்னைக்குள்ளலாம் போயிட்டா பொண்ணுங்க வந்து நைட் டைமில் போகிறதுக்கே ரொம்ப பயந்து தான் அதிகமாக வெளியேற மாட்டாங்க. ஒரு 7 மணி 8 மணி ஆனாலே வெளியே போக மாட்டாங்களே. ஆனால் நம்ம மதுரைக்குள்ளே நீங்கள் தான், ஏன்னா உங்கள்கிட்ட ஏன் கேட்குறேன்னா நைட்டு நீங்கள் தான் அதிக டைமில் இங்கே இருக்கீங்க, வேலை பார்க்குறீங்க, இந்த நடமாட்டம்லாம் உங்களுக்கு தெரியும். மதுரைக்குள்ளே பெண்களோட பாதுகாப்பு எப்படி இருக்கும்?
100க்கு 80% சரியான முறையில் இருக்குது. இது தூங்கா நகரம் பேர் வந்ததுனால தான், அதனால தான் அந்த மாதிரி இருக்குது.
மதுரை தூங்கா நகரம் பொண்ணுக்கு ஆணுக்கும் பாதுகாப்பு, எந்த கவலையும் இல்லை, எங்களுக்கு பயம் கிடையாது. எல்லாமே நான் கஷ்டப்படுறோம், குடும்பத்துக்காக நான் கஷ்டப்படுறோம், நல்லா வேலை பார்க்குறோம், வெட்டி பார்க்குறோம், எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. மதுரை தூங்கா நகரம் பாதுகாப்பு நல்லா இருக்கு.
என்ஜாய் வாழ்க்கப்பா, எந்த தவறு தப்பு எதுவுமே கிடையாது. நாங்கள் வாட்டுக்கு இந்த சந்தில் போவோம், அந்த சந்தில் போவோம், இப்படி போவோம், நாங்கள் வாட்டுக்கு போவோம்.
பாதுகாப்பு நல்லா இருக்கு.
இல்லை, பொதுவாக மதுரையில் வந்து 80% அந்த மாதிரிலாம் தப்பு நடக்காது. டவுனுக்குள்ளே, அவுட்டர் விடுங்க, டவுனுக்குள்ளே நடக்காது. இப்போ நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரெண்டு பிள்ளை நடந்து வருதுங்க, ரெண்டு பேர் கேள்வி பண்ணால் போய் கேட்போம், நான் எனக்கு காப்பாற்றுறேன் போய் நின்று கேட்போம், என்ன பண்ணுறீங்க, என்னப்பா பாவம் பொம்பளை பிள்ளையா இப்படி பண்ணுறீங்கன்னா சத்தம் போட்டால் ஓடிடுவாங்க.
பொதுவாக இங்கே நடக்காது, நடக்காது, மதுரையில் நடக்காது.
நடக்காது,
நடந்த ஆள் இருக்காங்க, நடக்க வாய்ப்பு கம்மி, வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். வர வாய்ப்பு
நான் ரோட்டில் நடக்க மாட்டாங்க. நான் ஒரு 6-7 மாதம் அங்கே இருந்திருக்கேன். 7 8 ஒரு உள்ள பார்க்க முடியாது.
எங்கனே
சென்னையில் சரு சருன்னு போவாங்க வருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இங்கே அப்படி இல்லை. மதுரை டவுனில் எங்கேயும் போனாலும் 2 பேர் நடந்துக்கிட்டு இருப்பாங்க, 2 லாரி போய்கிட்டு இருக்கும், 2 வண்டி போய்கிட்டு இருக்கும். நம்ம மாதிரி லோடு மேங்கோட
ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் வண்டி வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்கும். வேலை பார்க்கணும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ரொம்ப இருக்காது, கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி தினமும் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
இப்போ மொத்தம் பொண்ணுங்களுக்கு மதுரை சேஃப்டி தான்
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
இங்கே வந்து பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆள் போகிற போக்குவரத்து இருக்கனால எல்லா பாதுகாப்பும் இருக்குது. இப்போ ஒரு பெண்கள் போச்சுன்னா ஏதாச்சும் ஒன்றுனா, இப்போ சும்மா ஒருத்தவங்க ஏதாச்சும் பேசுனாங்கன்னா அந்த அக்கா சவுண்டு விட்டாங்கன்னா நம்ம சும்மா இருப்போமா? இருக்க மாட்டோம். இப்போ நான் வரேன்னா இப்போ அடுத்து இவர் வருவார், அதுக்கடுத்து எல்லாரும் கூடி வந்துடுவாங்க. அப்புறம் என்ன ஏது அப்படின்னு கேட்டு யாராக இருந்தாலும் இது பண்ணி விட்டுருவோம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நாங்கள் இங்கே வேலை பார்க்குறோம், காலையிலே வேலை பார்ப்போம். நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த வழியாக நம்ம வண்டி, இந்த வண்டியில் நம்ம ஃபுல்லாக வேலை பார்ப்போம். நைட்டு பூரா இங்கே இருப்போம். சாப்பாடு வேணுமா அந்த சிம்மக்கல்ல இருக்குது, டீ கடை பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்குது. 24 மணி நேரம் மதுரையில் டீ சாப்பாடு எல்லாருமே இருப்பாங்க. 4 மாதம் வீதியும் சரி. மதுரையில் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. இப்போ ஆட்டோ ஓட்டுறாங்க, எல்லா வேலையும் பார்க்குறாங்க மதுரையில் பெண்கள்.
இப்போ இங்கே மத்திய தொகுதி இங்கிட்டு மீனாட்சி அம்மன் கோயில், இதே ஆற்றுக்கு அந்த பக்கம் மாட்டுத்தாவணி, அங்கிட்டு பறவை மார்க்கெட்டு, இந்த பக்கம் எல்லா பக்கமும் லோடு பண்ணி எல்லா சரௌண்டிங்லேருந்து வராங்க. உங்களுக்கு 4 பக்கமும் இருந்து வரும் போகும்போது பெண்களுக்கு அப்படிங்கும்போது இவர் சொன்ன மாதிரி ஒரு பொண்ணு என்று என்னடா பிரச்சனைன்னு சொல்லி நாங்கள் போய் கேட்போம். ஏன்னா இந்த லோடு மேன் இருக்கிறதுனால தான், இந்த மத்திய தொகுதியில் இருக்கிறதுனால தான் நாங்கள் 4 பேரும் வரோம். இதே இப்போ இந்த ஸ்மார்ட் சிட்டி கீழே இந்த திட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. கீழமாசி வீதியை பொறுத்தளவு மாற்றுறாங்க. இப்போதைக்கு பாதி அலோட்ஸ் மாற்றிட்டாங்க. எங்கே வணிக வளாகங்கிற பேரில் அங்கே மாற்றிட்டாங்க இப்போதைக்கு. அதனால் பாதி ஒரு நேரம் விலக கூட இடம் இல்லாமல் இருந்த இடம் இன்றைக்கி இப்போ இந்த இடத்துல இவ்வளோ கூட கம்மியாக இருக்குது. இப்போ 12 மணி வரைக்கும் தான் அந்த கூட்டம் இருக்குது. 2 மணிக்கு மேலே ஒரு 2-3 மணி நேரம் கண்டிப்பாக கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். 4 மணிக்கு மேலே நல்லா கூட்டம் ஏறிடும். அதனால தான் இந்த ஸ்மார்ட் சிட்டிக்குள்ள கொண்டு வந்து இது இந்த ஒருவேளை மாறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பான முறை சென்னை மாதிரி நிலமை வர்றதுக்கும் மதுரைக்கு வாய்ப்பு உண்டு. அது உண்மையான ஆதங்கம் அதுதான். இது மாற்றாமல் கண்டிப்பான ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இந்த மாதிரி நைட்டு இங்கிட்டு பகலில் நான் நைட்டும் பகலும் இந்த மாதிரி வேலை பார்க்குற நிலமை இருந்துச்சுன்னா பெண்களுக்கும் முக்கால்வாசி நல்ல பாதுகாப்பு உண்டு. ஏன்னா இப்போ வேலை பார்க்க நாங்கள் லோடு ஏற்றி போகிறோம் வாரோம், மார்க்கெட்டு மாட்டுத்தாவணி மார்க்கெட் இருக்குது, எப்படியும் பறவை மார்க்கெட்டு இங்கே அடிப்பாங்க, இங்கேருந்து சரக்கு கொண்டு போவாங்க. எல்லா பக்கமும் சுற்றி இருக்கும்போது எல்லா லோடு மேனுமே வேலைக்கு வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. இதே இந்த மார்க்கெட்டை தள்ளி அவுட்டு கொண்டு போயிட்டாங்க, நாங்கள் உள்ளே வர முடியுமா? பெண்கள் மத்திய இப்போ இந்த தொகுதிக்கு வர முடியுமா? ஜங்ஷன் இங்கே தான் இருக்குது, ரயில்வே ஜங்ஷன் இங்கே இருக்குது. எல்லாம் ஆடம்பரமான ஒரு இதாக கொண்டு வராங்க. நல்லது தான், நல்ல திட்டம் தான், நான் அதை குறை சொல்லலை. ஆனால் அதுக்கு பாதுகாப்புன்னு உண்டுன்னு ஒன்று செய்யணும்ல, கண்டிப்பான முறையில் செஞ்சு ஆகணும். மாற்றாமல் ஒரு அளவுக்கு இருந்துச்சாங்கன்னா கண்டிப்பான முறையில் மதுரை பெண்களுக்கான 80% நல்ல தொகுதி தான்.
ரொம்ப நன்றி. நன்றி.